உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து.
அனைவருக்கும் வணக்கம். அக்குபிரஷர் என்பது எளிமையான சக்தி வாய்ந்த மருத்துவ முறையாகும். ஊசியினை குத்தி நோய்களை குணமாக்கும் அக்குபஞ்சர் என்னும் மருத்துவத்திலிருந்து தோன்றியது அக்குபிரஷர் என்னும் மருத்துவம். நம் உடல் முழுவதும் பிராணசக்தி பரவியுள்ளது. அதனால் தான் ஒருவர் மறைந்து விட்டால் பிராணன் போய்விட்டது என்கிறார்கள். எனவே பிராணசக்தியை சீரான முறையில் வைத்து கொண்டால் உடல் எப்போதும் ஆரோக்கியமாய் இருக்கும். நரம்புகளில் அல்லது நாடிகளின் வழியேதான் பிராணசக்தி பாய்ந்து செல்கிறது. குறிப்பாக அக்குபஞ்சர் மருத்துவத்தில் 14 வகையான நாடிகளின் வழியே பாசிட்டிவ் பிராணசக்தியும் இன்னொரு 14 வகையான நாடிகளின் வழியே நெகட்டிவ் பிராணசக்தியும் பாய்ந்து செல்கின்றன. இந்த இருவகை சக்திகளும் சந்திக்கும் இடத்தில்தான் ஆற்றல் ஏற்படுகிறது, மின்சாரத்தைப் போல. இந்த நாடிகளை மெரிடியன்கள் என்று சொல்வார்கள். இந்த நாடிகளிலிருந்து பல கிளை நாடிகள் பிரிந்து உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் செல்கின்றன. அப்படி செல்லும் பகுதிகளில் 900 சுவிட்சுகள் ஆங்காங்கே உள்ளன. இந்த நரம்புகளின் முனைகள் கைகளிலும் கால் பாதங்களிலும் முடிகின்றன. எனவே கைகளிலோ கால்களிலோ அழுத்தம் கொடுத்தால் குறிப்பிட்ட சுவிட்ச் ஆன் ஆகி மின்சக்தி பாய்ந்து நோயை குணப்படுத்துவதுடன் பிராணசக்தியும் சீராகிறது. நம் உடல் முழுவதும் பரவியுள்ள பிராணசக்தி. இதனால் தான் ஒருவர் மறைந்து விட்டால் பிராணன் போய்விட்டது என்கிறார்கள். கைகளில் அழுத்தம் கொடுத்து பிராணசக்தியை சீராக்கினால் செலவில்லாமல் கெடுதல் ஏதும் ஏற்படாமல் உடல் ஆரோக்கியமாய் இருக்கிறது. இப்படி கைகளில் கட்டை விரலால் அழுத்தம் கொடுத்து நோய்களை குணமாக்கும் முறைக்கு அக்குபிரஷர் சிகிச்சை முறை என்று பெயர். கட்டை விரலுக்கு பதிலாய் சீவாத பென்சிலின் மொக்கை பகுதியினாலும் முக்கியமான புள்ளிகளின் மீது அழுத்தம் கொடுத்து அக்குபிரஷர் சிகிச்சை செய்யலாம். அக்குபிரஷர் சிகிச்சையால் விளையும் நன்மைகள்: உடல் நலமும் மனநலமும் எந்த சூழ்நிலையிலும் கெடாது. உடல் நலம் பாதிக்கப்பட்ட உடனேயே உடனடியாக கைகளில் அழுத்தம் கொடுத்தால் செலவின்றி உடல் நலத்தை புதுப்பித்துக் கொள்ளலாம். எப்போதும் இளமை உணர்வுடன் வாழச் செய்யும். பரம்பரையாய் நோயை தொடரவிடாது போக்கி ஆரோக்கியமான குழந்தைகளை பெற பயன்படுகிறது. கருச்சிதைவையும் மலட்டுத்தன்மையும் தடுக்கிறது. இந்த 5 நன்மைகளும் முக்கியமான நன்மைகள் மருந்து எதுவும் இல்லாமல் கைகளில் கொடுக்கும் அக்குபிரஷர் மருத்துவத்தால் எளிதில் கிடைக்கின்றது. நன்றி, வணக்கம்.